கிறிஸ்தவன் சொல்ல வேண்டியது உண்மை என்று தூய பவுல் சொல்கின்றார். கிறிஸ்தவன் ஏன் உண்மையை சொல்ல வேண்டும்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாகும் தருவாயிலும் கூட, பிலாத்தின் முன்பு தீர்ப்பிடப்படுவதற்கு தயாராக இருந்த நிலையிலும் கூட உண்மையை மட்டுமே சொன்னார். உண்மையை உரைப்பதே எனது பணி, அதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்தேன் என்று சொன்னார். உண்மையா, அது என்ன என்று பிலாத்து கூட கேள்வி கேட்டான் அல்லவா? அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து உண்மையை பேச வேண்டும் என்று சொல்லியிருப்பதால் கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற நாமும் உண்மையை மட்டுமே பேச வேண்டும் என்று தூய பவுல் சொல்கின்றார். யாராவது பொய் பேசினால் அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருப்பதற்கு தகுதியே இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு திருவருட்சாதனம் இருக்கின்றது. 7 திருவருட்சாதனங்களில் ஒரு திருவருட்சாதனம் உண்மையை உரைப்பதற்கு நமக்கு வழிகாட்டுகின்றது. அது என்ன தெரியுமா? பாவ சங்கீர்த்தனம் என்று அழைக்கக்கூடிய ஒப்புரவு அருட்சாதனம். அந்த திருவருட்சாதனத்திற்கு நாம் சென்று பார்க்கும் பொழுது அங்குதான் நாம் செய்திருக்கக்கூடிய அத்தனை செயல்களையும் உண்மையிலும் உண்மையாக குருவானவரிடம் நாம் அறிக்கையிடுகின்றோம். எந்த குற்றம் செய்திருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய தலையான சாவான பாவமாக இருந்தாலும் சரி, உண்மையை உண்மையாக எடுத்துச் சொல்கின்றோம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை நான் இந்தந்த பாவங்களையெல்லாம் நான் இத்தனை முறை செய்திருக்கின்றேன் என்று சொல்கின்றோம் அல்லவா? அது எதை குறித்து காட்டுகின்றது? நாம் உண்மையை அறிக்கையிடுகின்றோம். நான் அதை தவறே செய்திருந்தாலும் கூட அந்த தவறை ஏற்றுக்கொண்டு அதை உண்மையாகவே அறிக்கையிடுகின்றேன் என்பதைத்தான் ஒப்புரவு அருட்சாதனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் உண்மையை எடுத்துரைக்க வேண்டும் என்று கேட்டால் நாம் அடிக்கடி எங்கு செல்ல வேண்டும்? பாவ சங்கீர்த்தன தொட்டிக்கு சென்று பாவத்தை அறிக்கையிட கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் நிச்சயமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளான உண்மையை உரைக்கும் பணியை நாம் செய்வோம்.